ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்லா மணல் மணலாக ஒரு பர்ஃபெக்டான டெக்ஸ்சரில் நம்ம கல்யாண வீடுகளில் சாப்பிட்ற kesari வீட்டிலையே ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்மளோட சேனலில் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் நான் kalyana kesari recipe வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு மில்லியன் வியூஸ் வந்து போயிருக்கு. அதை விடவும் இன்றைக்கி நான் சொல்லித்தர இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பிகினர்ஸ் கூட தயங்காமல் பண்ணலாம். நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முதல்ல இருந்து கடைசி வரை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு kesari ரொம்ப கம்மியாக தான் வந்து பண்ண போகிறேன். ரவை அளக்கிறதுக்காக இந்த கப் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வீட்டில் டம்ளர்லனா மெஷர்மெண்ட் கப் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரவை பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன ரவையும் இல்லாமல் ரொம்ப பெரிய ரவையும் இல்லாமல் கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரவை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அளவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கப்புக்கு ஒரு கப் ரவை வந்து நூறு கிராம் அளவுக்கு வருது. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணியை மெஷர் பண்ணி ஊற்றி அதை வந்து நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பக்கத்தில் ஒரு அடுப்பில் நம்ம வந்து தண்ணி வந்து கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பில் ரவை அளந்தோமோ அதே கப்பில் தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு கப் ரவை எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு மூணுலேருந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். அது ரவையை பொறுத்தது. நான் வந்து எடுத்துருக்கிறது இன்றைக்கி நாகா ரவை. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக தண்ணி வந்து இழுக்கும். அதனால் நான் வந்து நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது வந்து கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். அடுத்தது ரவை வறுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் இருபத்தி அஞ்சு எம்எல் அளவுக்கு நெய், இருபத்தி அஞ்சு எம்எல் அளவுக்கு ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஊற்றிக்கோங்க. ஸ்பூன் கணக்குக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். நெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். நம்ம வெறும் நெய் மட்டும் ஊற்றி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா நெய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூடு ஆறும்போது உறைஞ்சி போகிற தன்மையுடையது. அதனால் உங்களுக்கு kesari சூடு ஆறும்போது kesari வந்து ரொம்ப டைட்டாயிரும். அதுவே நம்ம கூட எண்ணெய் ஊற்றும் போது நல்லா எவ்வளோ நேரம் ஆனாலும் kesari வந்து நல்லா தளர்வாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம எண்ணெயும் நெய்யும் சேர்த்து வந்து செய்கிறோம். இப்போ இந்த எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூட வந்து நம்ம கொஞ்சமாக முந்திரியும் திராட்சையும் போட்டுட்டு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி போட்டு கொஞ்சம் அது வந்து பொன்னிறமாக சிவந்து வரும்போது இது கூட வந்து திராட்சை போட்டுக்கோங்க. முந்திரி திராட்சை ரெண்டுமே உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. திராட்சை போட்டு வறுத்து அது வந்து லைட்டாக பலூன் மாதிரி அப்படியே உப்பி வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து இதை எண்ணெயிலேருந்து எடுத்து நம்ம வேறு பிளேட்டுக்கு தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இப்போ தேவையான முந்திரியும் திராட்சையும் நம்ம வந்து வறுத்தாச்சு. இப்போ அதே கடாயில் நம்ம வந்து ரெடியாக அளந்து எடுத்து வச்சுருக்கிற நூறு கிராம் ரவையையும் போட்டுட்டு வறுத்துக்கலாம். ரவையை வந்து போட்டுட்டு அடுப்பை மிதமான ஹீட்டில் வச்சுட்டு வறுக்க ஆரம்பிங்க.
ஒரு பர்ஃபெக்டான kesari பண்ணுறதுக்கு உண்டான ஃபர்ஸ்ட் டிப்பே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு ரவையை நல்லா வறுக்கிறோம் அப்படிங்கிறது தான். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரவை நல்லா வறுபட்டுரும். ரவையோட கலரும் மாறக்கூடாது, அதே சமயம் ரவையும் நல்லா வறுபட்டுருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியும், நல்லா வந்து ஒரு மணல் மணலாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் நம்ம பக்கத்தில் அடுப்பில் கொதிக்க வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை எடுத்து நீங்கள் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. தண்ணியை ஊற்றும் போது ரொம்ப கவனமாக பொறுமையாக மெதுவாக ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம செய்கிறது ஸ்வீட்டாகவே இருந்தாலும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு அந்த ஸ்வீட்னஸை வந்து நல்லா அது வந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கும். இப்போ நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னா, நம்ம கேசரிக்கு தண்ணி எந்த அளவு சேர்க்குறோம் அப்படிங்கிறது தான். நான் சொன்ன மாதிரி ஒரு கப் ரவைக்கு மூணுலேருந்து நாலு கப், அது ரவையை பொறுத்தது. நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியும் ரவையும் கொஞ்சம் நல்லா வற்றி ஒரே லெவலில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டோம் அப்படின்னா ரவை வந்து நல்லா வெந்து வந்துடும். மூணாவது டிப் வந்து ரவை நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இது கூட சர்க்கரை சேர்க்கணும். ரவை வேகிறதுக்கு முன்னால் சர்க்கரை சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறமா ரவை வந்து வேகாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் நான் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கேன். ரவை நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம ரவை அளந்த அதே கப்புக்கு ஒன்றுக்கு ரெண்டு கப் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கரெக்டான கணக்கு. நான் வந்து கொஞ்சம் கம்மியாக ஸ்வீட் சேர்க்கறதுனால ஒன்றே முக்கால் கப், அதாவது ஒரு கப் ரவைக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை வந்து நான் சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்ததும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் லூஸ் ஆகி வரும். அப்புறம் உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடும். இப்போ இது கூட வந்து நம்ம ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நான் சர்க்கரையோட சேர்த்து கொஞ்சம் ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து போட்டிருக்கேன். கூடவே ஃபுட் கலர், இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து அப்படியே பிளெயினாக கூட kesari செஞ்சு சாப்பிட்லாம். நான் வந்து ஆரஞ்சு ஃபுட் கலர் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப். நம்ம சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப நேரம் போட்டு அடுப்பில் வச்சு கிளறிட்டே இருக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அந்த சர்க்கரை மெல்ட் ஆகி திரும்ப உங்களுக்கு செட் ஆகிறதுக்கு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ஆனதும் நீங்கள் வந்து அடுப்புலேருந்து இறக்கணும். ரொம்ப நேரம் நீங்கள் கிண்டிகிட்டே இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து அந்த கேசரியோட தன்மை வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக kesari பண்ணுறதுனால எனக்கு ஒரு மூணு நிமிஷத்துலேயே நல்லா செட் ஆகி வந்துருச்சு. இப்போ நான் கடைசியாக நம்ம வறுத்து வச்ச முந்திரியையும் திராட்சையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நீங்கள் வந்து vanilla essence, rose essence, pineapple essence உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் அதை எதுவுமே சேர்க்கல, வெறும் ஏலக்காய் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த பக்குவத்தில் கேசரியை அடுப்புலேருந்து இறக்கணும் அப்படிங்கிறது தான்.
இப்போ நான் கரண்டியில் வந்து எடுத்து காமிக்கும்போது உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இந்த kesari வந்து தளர்வான பக்குவத்தில் இருக்குது அப்படிங்கிறது. இந்த பக்குவத்துக்கு வந்ததும் அடுப்புலேருந்து இறக்கிடுங்க. இதுக்கு மேலேயும் நீங்கள் அடுப்பில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து இன்னுமே kesari வந்து ரொம்ப டைட்டாகும். டைம் ஆகும்போது அப்படியே உங்களுக்கு அது உப்புமா மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். அதனால் கரெக்டான பக்குவத்தில் இறக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு அல்வா மாதிரி வாயில் போட்டதும் உள்ளே அப்படியே வழுக்கிட்டு போகும். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி kesari ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.